அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல பிரேயர்ஸ் நடந்துகிட்டு இருக்கப்போ சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் தாங்கிட்ட இருக்கக்கூடிய துப்பாக்கிகளை வச்சு துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்திருக்காரு. அந்த துப்பாக்கி சூட்டுல 2 குழந்தைகள் உட்பட 17 பேர் வந்து படுகாயம் அடைந்த சம்பவம் உலக அளவுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது மாதிரி அமெரிக்காவில் நிறைய சம்பவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ஏன் இந்த சம்பவம் உலக அளவுல வந்து அதிர்ச்சி அலை ஏற்படுத்திருக்குன்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவை அந்த துப்பாக்கி சூடு நடத்திய நபர் வந்துகிட்டு அவருடைய யூடியூப்ல வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அதுல அவர் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் உலக அளவுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றிய தகவல்களை நம்மளுடைய வீடியோல இன்னைக்கு பார்க்கலாம். மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. என்ன ஒரு விஷயம்னா, அமெரிக்கால மினியாபோலிஸ் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் இருக்கக்கூடிய அனன்சியேஷன் அப்படிங்கிற ஒரு கத்தோலிக்க ஸ்கூல், அதாவது அனன்சியேஷன் ஒரு கிறிஸ்துவ பள்ளி. அந்த கிறிஸ்துவ பள்ளியில ஒரு தேவாலயம், ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சில் அத்தனை பேர், அந்த பள்ளியில படிக்கக்கூடிய அத்தனை பேரும் பெரும்பாலான குழந்தைகள். அந்த பிரார்த்தனை ஹாலில், அந்த பிரேயர்ஸ் ஹாலில் பிரார்த்தனை நடந்துருக்கக்கூடிய சமயம் திடீர்னு ஒரு நபர் உள்ள வர்றாங்க. அவருடைய பெயர் தான் வந்துக்கிட்டு ராபின் வாட்ஸ்மேன். அந்த நபர் தன்னிடம் இருந்த ஒரு 3 ரக துப்பாக்கிகள், ஒரு துப்பாக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி, ஒரு AK-47 மாதிரி இருக்கு, இன்னொன்று வந்து ஷாட்கன், இன்னொன்று அதை காட்டிலும் ஒரு சிறிய ரக துப்பாக்கி. இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தி திடீர்னு அந்த பிரேயர்ஸ் ஹாலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வந்து சுட ஆரம்பிச்சிருக்காங்க. சுட்டதுல 2 குழந்தைகள் வந்து பரிதாபமா அதே இடத்துல இறந்திருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து 8 வயசு, இன்னொருத்தருக்கு 10 வயசு. மீதி 17 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய இந்த நபர் ராபின் வாட்ஸ்மேன் துப்பாக்கி சூடு நடத்தி முடிச்ச உடனேவும் அங்க இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்ல போய் தன்னைத்தானே சுட்டுட்டு அந்த நபர் இறந்து விட்டார். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி அவருடைய யூடியூப் பேஜ்ல ராபின் வாட்ஸ்மேன் சில விஷயங்களை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு சில வீடியோக்களை. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சொல்லப்பட்ட விஷயம் தான் உலக அளவுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தான் யூஸ் பண்ண அத்தனை துப்பாக்கிகளை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த புல்லட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த புல்லட்ஸை பத்தியும் சில இன்ட்ரடக்ஷனை கொடுத்துட்டு, அந்த புல்லட் ஃபுல் பண்ணுவாங்க இல்லையா, துப்பாக்கியில புல்லட்டை வந்து ஃபுல் பண்ணக்கூடிய அந்த புல்லட் பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு மேல வந்துட்டு எழுதியிருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு, ஒரு அருவருப்பத்தக்க ஒரு வாசகங்கள். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ராபின் வாட்ஸ்மேன்ங்கிற பையனா அது டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்றாங்க, இருபாலினா பையங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப்பை கொல்லுங்கள், ட்ரம்ப்பை உடனடியாக கொல்லுங்க, இந்தியா மேல வந்து அணுகுண்டு வீசி தாக்குங்கள், இஸ்ரேலை வந்து எரிச்சிருங்க, இஸ்ரேல் நாட்டை எரிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இதுல எல்லாத்துலயுமே எழுதி வச்சிருக்காரு. துப்பாக்கி மேல எழுதி வச்சிருக்காரு, அத்தனை ரக துப்பாக்கி மேலே எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, அதாவது தான் யூஸ் பண்ணக்கூடிய சில ஒரு புக்ஸில் வந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்துக்கிட்டு அது எழுதியிருக்காரு. அது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்னா, வேர் is your God, உங்களுடைய கடவுள் எங்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்காக அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த நோட்டில் வந்து எழுதி வச்சிருக்காரு. எழுதி வச்சுட்டு ஒரு பெரிய ஒரு கடிதத்தையும் ஒரு லெட்டரையும் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து எழுதி வச்சிருக்காரு. அதுல வந்து அந்த லெட்டர்ஸ்ல என்னன்னா, நான் இப்ப செய்யக்கூடிய இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு அந்த நோட் புக்ல அந்த லெட்டர்ல வந்து எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கா இந்த ராபின் வாட்ஸ்மேன். இந்த சம்பவத்தின் மூலமா அங்க உள்ள போலீசார்ஸ் வந்து அந்த காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாமே லைசன்ஸோட தான் வந்துக்கிட்டு இந்த ராபின் வாட்ஸ்மேன்கிற நபர் வந்து துப்பாக்கி வாங்கியிருக்காங்க. வேற ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையாது. எதையுமே காரணம் காட்டியும் இந்த சம்பவத்தை நிகழ்த்தல. ஆனா எதற்காகத்தான் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்தப்பட்டதுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த போலீஸ் அதிகாரிகள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உடனடியாக வந்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு மலர்களை வச்சு ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு, இறந்து போனவங்களுக்கு ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு, நாட்டில் அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கொடி கம்பங்கள் இருக்கக்கூடிய அமெரிக்க கொடிகளை அரை கம்பத்தில் தயவு செஞ்சு பறக்க விடுங்கிற ஒரு விஷயத்தையும் தன்னுடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா எனக்கு என்னன்னா, அதாவது கொல்லப்பட்டது 8 வயசு 10 வயசு குழந்தைகள், கொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்குள்ளதான் இருக்கும். ராபின் வாட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு 17 வயசு 12 வயசு அப்படிங்கிற ஒரு நபராக இருக்குது. என்ன ஒரு மன அழுத்தம். மேபி வந்துக்கிட்டு இப்ப இஸ்ரேல் மூலமா காசால வந்து நிறைய குழந்தைகள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? அமெரிக்கா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் வந்து ஏன் இதை பத்தி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற கோபத்துல ட்ரம்பை கொல்லுங்கள், உடனடியாக கொல்லுங்கள், இந்தியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துங்கள், இஸ்ரேலை எரிங்கள் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு வாசகங்களை ஒரு மாதிரி வந்து அனீசியான ஒரு வாக்கியங்களை வந்து எழுதி வச்சிருக்காங்கன்னா, இந்த வயசுலயே வந்துக்கிட்டு குழந்தைகள் மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையில் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா? எந்த ஒரு கோணத்துல வந்துட்டு காவல்துறையினர் அடுத்த கட்ட விசாரணையை வந்து நகர்த்தி கொண்டு போறாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த தகவல், அதாவது இந்த விசாரணையை பற்றிய அடுத்த தகவல் வந்தா கண்டிப்பா நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்மளுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவலை வந்து உங்க நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணா கண்டிப்பா ஷேர் பண்ண முடியுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் ஒரு தகவலுடன்.